நாடாளுமன்றத்தில் இந்த கடைசி கூட்டத்தொடரில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு நட்டா அவர்கள் மதுரை aims மொத்தமாக தமிழ்நாட்டினுடைய aims பற்றிய கேள்விக்கு அவர் பதில் கொடுத்தார். அதை ஒட்டி தான் நாங்கள்லாம் பேசணும். அந்த பதில்ல மதுரை aims விவரமே இல்லை. ஏன் இல்லைன்னா டெண்டர் விடுறதுல டெக்னிக்கல் எரர் ஆயிருச்சு, எனவே நாங்கள் பட்டியலை சேர்க்கலன்னு இருக்காங்க. அதிகாரப்பூர்வமான ஒப்பந்தத்தில் தொழில்நுட்ப பிரச்சனை இருப்பதால் நாங்கள் பட்டியலில் சேர்க்கவில்லை என்று இருபத்தைந்து நாளைக்கு முன்னால் நாடாளுமன்றத்தில் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதை தான் நம்ம எடுத்துக்கணும். உங்க டெக்னிக்கல் எரர் எப்பதான்ப்பா முடியும்? அது எப்படி எதிர்க்கட்சி மாநிலங்கள் ஆளுகிற மாநிலங்கள்ல மட்டும் டெக்னிக்கல் எரர் வந்துகிட்டே இருக்கு, மதுரை எய்ம்ஸுக்கு மட்டும் எத்தனை தடவை தான் டெக்னிக்கல் எரர் வரும்? இந்த கேள்வியெல்லாம் ஏற்கனவே நான் கேட்டிருக்கிறேன். இதே நட்டா அவர்கள் பதினாறாவது நாடாளுமன்றத்தில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்க பொழுது துவக்கப்பட்ட திட்டம் இது. பதினாறு முடிஞ்சு பதினேழு முடிஞ்சு இப்ப பதினெட்டாவது நாடாளுமன்றம் இப்பொழுதாவது நிறைவு பெற வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். அதற்கு தொடர்ந்து நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
இந்த எய்ம்ஸை பத்தி விமர்சிக்கிறவங்களுடைய மனசாட்சிக்கு நான் சில கேள்வி கேட்கிறேன். aims மதுரையில வரல வரலன்னு யாரோ பெணாத்துறாங்கல்ல, பீத்தி இது பண்றாங்க, அவங்களுடைய மனசாட்சிக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல narendramodi வர்ற வரைக்கும், பிரதமரா வர்ற வரைக்கும் டெல்லியை தாண்டி எங்கேயாவது aims இருந்துச்சான்னு கேட்கிறேன். அப்போ எய்ம்ஸ்னாலே தேசிய தலைநகர்ல தான் எய்ம்ஸ்ங்கிறது தான் இதுவரை மரபு வழியாக வந்த சிந்தனை. ஏன் aims மருத்துவமனை டெல்லியில மாத்திரம் இருக்கணும், மாநிலங்கள்லயும் இருக்கணும், எல்லா மாநிலத்திலும் இருக்கணும்னு நினைச்சதுதான் நரேந்திர மோடியினுடைய மாறுபட்ட சிந்தனை. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பட்ஜெட்லயே aims அறிவிக்க ஆரம்பிச்சாங்க, வரிசை அறிவிக்கிறாங்க. அதுல தென் மாநிலங்களுக்கான aims தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இது தெரியுமா உதயநிதி? தெரியுமா உதயநிதி? அப்ப ஃபீடிங் பாட்டில பால் குடிச்சிட்டு இருந்திருப்பார், சின்ன பையன் அவர். ரெண்டாயிரத்தி பதினாலுல உதயநிதி ஃபீடிங் பாட்டில பால் குடிச்சிட்டு இருந்தா, பாட்டில பால் குடிச்சிட்டு இருந்திருப்பார், அல்லது தொட்டில பாட்டு ஜூஜூ பாடிட்டு இருந்திருப்பாங்க. அவ்வளவு சின்ன பையனா இருந்துகிட்டு நீங்க நரேந்திர மோடிலாம் விமர்சனம் பண்ணல அர்த்தம் இல்லைங்க. சரி, aims அறிவிச்சாங்கல்ல, தமிழ்நாடு அரசாங்கம் எப்ப எய்ம்ஸுக்கான நிலத்தை கொடுத்தாங்க? மற்ற மாநிலத்தை இப்ப நீங்க ஒப்பிடுறீங்கல்ல, அங்கே அறிவிப்பு வந்தோடனே எவ்வளவு நாள்ல லேண்ட் அக்விசிஷன் முடிஞ்சது, நிலம் கையகப்படுத்துறது. தமிழ்நாட்டுல எத்தனை வருஷம் கழிச்சு நீங்க நிலம் கொடுத்தீங்க? இங்க எந்த இடத்துல aims அமைக்கிறதுன்றதுலயே நீங்க எவ்வளவு குழப்பம் பண்ணீங்க தமிழ்நாட்டுல? நடந்ததா இல்லையா? aims மதுரைக்கு வரணுன்றதுக்காக நான் போராடி இருக்கேன். aims ஃபார் மதுரைன்னு ஒரு மக்கள் இயக்கத்தை ஆரம்பிச்சு, ஏன்னா அப்ப இருந்த ஒரு பெரிய லாபி மதுரைக்கு வரக்கூடாதுன்னு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய லாபி வேலை செஞ்சாங்க, எங்கெங்கேயோ கொண்டு போகணும்னு நினைச்சாங்க. அப்ப இதெல்லாம் நாங்க ஒரு பெரிய போராட்ட வடிவம் கொடுத்து நானே முன்னின்று, அவ மதுரையில மடிட்சியா பெரிய அளவுல உதவி செஞ்சாங்க. இதுக்கு டெல்லி வரைக்கும் போய் அப்ப ஹெல்த் மினிஸ்டராக நட்டா அவர்கள் இருந்தாரு, அவர்களெல்லாம் பார்த்து, அப்ப அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க, அவருடைய உதவி ஒத்துழைப்போட அவருடைய முயற்சியோட நிறைய மல்டிபிள் எஃபர்ட் எடுத்து தான் அந்த aims வந்திருக்கு. நிலம் கொடுத்ததே அஞ்சு வருஷம் கழிச்சு. புரியுதா உங்களுக்கு?
ஸோ இந்த தேர்தலில் மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா aims வந்து வந்திருக்குல்ல, இன்னைக்கு எய்ம்ஸுக்கான வேலைகள் நடக்கிறத மக்கள் பாக்குறாங்கல்ல. நீங்க ஒரு கல்லை எடுத்து காமிச்சு ஜிம்மிக்ஸ் பண்ணாங்க. நீங்க நீங்க அறிவிச்ச திட்டம் எத்தனை திட்டம் நடக்கலன்னு சொல்ல வரிசையா சொல்ல வேணானே. நீங்க அறிவிச்செல்லாம் சொல்லிட்டீங்களா? அதெல்லாம் செஞ்சிட்டீங்களா? ஒரு கல் எடுத்து பார்த்தா போதும். ஏன்னா உங்க உங்க நீங்க நடிச்ச சினிமாவா ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு? aims உதயநிதி காமிச்சது ஒரு கல், இப்போ இன்னொரு கண்ணாடி எங்கேன்னு கேட்கணும். அவர்கிட்ட தான் கேட்கணும், அவர் தான் பதில் சொல்லணும். எல்லாமே சினிமேட்டிக் அதெல்லாம்.
பேராசிரியர் வந்து
எங்க மதுரையில ஒரு எம்பி இருக்காரு. மதுரை எம்பிக்கு எய்ம்ஸுக்கு சம்பந்தம் இல்லை தெரியுமா உங்களுக்கு? ஏன் சொல்லுங்க? suvengadesan தானே aims பத்தி அதிகம் பேசுறாரு. அவருக்கு எய்ம்ஸுக்கு என்ன சம்பந்தம்? அஸ் எம்பி சம்பந்தம் கிடையாது, ஒரு சிட்டிசனா சம்பந்தம் இருக்கு. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம்.
எதனால அது சொல்ல வரீங்க?
அது விருதுநகர் நாட்டு பார்லிமெண்ட்ல வருது aims. இவர் மதுரை மாவட்டம்னு இவர் ஒட்டுமொத்த மதுரை மாணிக் தாக்கூர் பேச வேண்டியது இவர் பேசுறாரு. aims மருத்துவமனை விருதுநகர் நாடாளுமன்ற எல்லைக்குள்ள வருதுங்க. அதை பத்தி இப்ப பேச வேண்டிய எம்பி யாருங்க? யாருங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
மாணிக்கம் தாகூர்.
மாணிக் தாக்கூர் தானே பேசணும். அப்புறம் இவரே பேசுறாரு.
மாணி
ஸ்டீலிங் the show, புரியுதா உங்களுக்கு? லேண்ட் கிராபிங் மாதிரி இது இது பாப்புலாரிட்டி கிராபிங் கிராபிங் அதை எடுத்துக்கிறது. இவர் கே கேட்டா நான் மதுரையில தானே இருக்கேன்னு சொல்லி போலித்தனமா சொல்லிக்கிறது. ஏன் இப்போ கோயம்புத்தூர் எம்பி பேசலாமா இப்போ மதுரையில் எய்ம்ஸை பத்தி? நீங்க பேசவே கூடாது. மதுரை விமான நிலையம் விருதுநகர் பார்லிமெண்ட்ல வருது, அதை பத்தி வெங்கடேசன் பேசக்கூடாது. இந்த மாணிக் தாக்கூர் தான் பேசணும். உங்க கட்சி தான் அதெல்லாம்.
விஜய், அப்ப வெங்கடேசன் எதை பேசலாம்னு நினைக்கிறீங்க நீங்க?
உங்க அஸ் எம்பியா நீங்க மதுரை நாடாளுமன்றத்துக்குள்ளதான் பேசணும் எம்பின்ற முறையில. ஒரு குடிமகனா ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டா நீங்க உலகம் பூரா பேசலாம். என்னைக்குமே என்ற கம்யூனிஸ்ட்காரங்க உள்ளூர் பிரச்சனை பேச மாட்டாங்க தெரியுமா? ரஷ்யா சீனாவை பார், ரஷ்யாவை பார், கியூபாவை பார் சொல்லுவாங்க. அப்படி வெங்கடேசன் ஏதாவது கியூபாவை பார், ரஷ்யாவை பார் அதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது, சீனாவை பாருன்னு. எதுக்கு இங்கே வந்து இதெல்லாம் மாணிக் தாக்கூரோட ஏரியால இவரே தலையிடுறாருன்னு கேட்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.